ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க நம்ம உடம்பு சரியில்லைன்னா noi kanji வைப்போம்ல, அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் கஞ்சி kollu thuvaiyal எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு தேவைக்கிற அளவு கொள்ளு பயிர் பரு பயிர் எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் எடுத்துக்கிட்டாலே போதும், அதுவே நல்லா thuvaial நிறைய கிடைக்கும். பாருங்கள், ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. நான் ஐம்பது கிராம் தான் எடுத்திருக்கேன். இதுவே நம்ம மூணு பேருக்கு வரும் thuvaial செய்யும்போது. இதை நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது, வெறும் கடாயிலே வறுத்துக்கலாங்க. நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுது பாருங்கள். நல்லா இது மாதிரி நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ தான் வறுபட்டுது அர்த்தம். நல்லா வறுத்தோம்னா தான் நல்லா வாசனையாக நல்லா இருக்கும் kollu thuvaiyal. கசப்பாக இருக்கும்ல ஜுரம் வந்த வாய்க்கு, அதனால் காரசாரமாக இந்த மாதிரி thuvaial அரைச்சி அந்த கஞ்சோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக நம்மளுக்கு உள்ளே போகும். இல்லைன்னா வாந்தி வர மாதிரியே இருக்குது இல்லையா, அதனால தான் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கும் நல்லது. கொள்ளு வந்து கொள்ளு பயிர் நிறைய யூஸ் பண்ண மாட்டாங்க. இது மாதிரி துவையலும் செய்யலாம், கிராமத்தில் செய்வாங்க. அதை உங்களுக்கு எப்படின்னு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி நல்லா ரோஸ்ட்டாக வறுத்து தட்டில் மாற்றிடலாம். எண்ணெல்லாம் சேர்க்காம தான் வறுத்துருக்கேன், பார்த்தீங்க. இதை வறுத்து தட்டில் மாற்றிட்டு இப்போ வந்து அப்படியே அப்படியே கூட சாப்பிட்லாங்க. வறுத்த பயிரை எடுத்து நல்லா இருக்கும். அதே கடாயில் சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, எந்த புழுங்கல் அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம் தான். ரேஷன் அரிசி எடுத்துக்கிறதா இருந்தால் கூட எடுத்துக்கலாம், நம்ம சாப்பாட்டு அரிசி புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். நான் வந்து சாப்பாட்டு அரிசி புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் அதை வந்து வெறும் கடாயில் எண்ணெல்லாம் எதுவும் சேர்க்காம வெறும் கடாயிலே வறுத்தரலாங்க. அப்படியே க வறுத்துக்கினே இருந்தோம்னா நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகி வரும். நல்லா ரோஸ்ட் ஆகி வருங்க. கொஞ்சம் பொ பொறுமையாக தான் வறுக்கணும். டக்குன்னு சூடு வச்சு வறுத்திங்கன்னா அப்படியே கருப்பாக மாறிடும். அதனால் பொரி அரிசி மாதிரி வறுத்துக்கலாம் நம்ம. ரொம்ப ஈஸி தான், டக்குன்னு வறுத்து எடுத்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போதும். சூடு வச்சு கை விடாமல் வறுத்து எடுத்துக்கணுங்க.
இது போல் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கும்போது வாய் கசப்பாக்கிறவங்க அந்த கஞ்சி மட்டும் கூட ஊறுகாய் தொட்டுக்கின்னு இந்த மாதிரி kollu thuvaiyal வச்சு கொடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக சாப்பிட்ருவாங்க. உடம்பு சரியில்லாதவங்களுக்கு அவ்வளோ நல்லது. பாருங்கள், இந்த போல் நல்லா பொரி அரிசி மாதிரி வறுத்தரணும். கலர் எப்படி சேஞ்ச் ஆகி அப்படியே பொரி அரிசி வந்துருச்சு பாருங்கள். இப்போ அதை வறுத்து தனியாக எடுத்துட்டோம், ஆறட்டும். இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவு ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன் இல்லையா, அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் நான்.
இது ஆறட்டும்.
ஏன்னா இது வந்து கொஞ்சம் வேகிறதுக்கும் லேட் ஆகும், கட்டியாகவும் மாறிடும் வேக வேக கஞ்சி. அதனால் அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்து அது சூடு ஏறட்டும்னு வச்சுட்டேன். இப்போ இது ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அதை உடச்சிட்டு வந்துடலாம். நொய் மாதிரி உடச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஆறுன பெருக்கி சேர்த்துக்கோங்க. சூடாக இருந்துச்சுன்னா உடப்படாது. ஆறுனா தான் நல்லா நொய் மாதிரி வரும் சூப்பராக. இப்போது அதெல்லாம் அதில் சேர்த்துக்கலாங்க.
காமிச்சு நான்
மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நொய் பதத்துக்கு அரைச்சின்னு வந்தால் போதும்.
நான் இப்போ காமிச்சு பேக் வா கொச்ச உடனே
ரொம்ப மாவாக பவுடராக வேணும்னாலும் அரைச்சிக்கலாம். அது அந்த மாதிரியை விட கொஞ்சம் நொய் பதமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும், சொல சொலையாக இருக்கும் கஞ்சி குடிக்கிறதுக்கு.
அவ்வளோதான்.
குழந்தைங்களுக்கு ஊட்டுற மாதிரி இருந்தால் தான் ரொம்ப பவுடராக தூள் பண்ணின்னு வரணும். அந்த தண்ணி நம்ம வச்சோம் இல்லைங்களா, அஞ்சு டம்ளர் தண்ணி சூடு ஏறி கொதித்த உடனே இந்த அரைச்சிட்டு வந்ததை அரிசியை பொரி அரிசியை அரைச்சிட்டு வந்தோம்ல நொய் மாதிரி, அதை வந்து அதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, தேவையானதாக அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லா வெந்து வரட்டுங்க. ஒரு ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஆகுங்க. பொறுமையாக தான் வேகும். சிம்மில் வச்சுடுங்க. பொங்கு வந்த உடனே சிம்மில் வச்சிட்டிங்கன்னா பொறுமையாக அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்கும். ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய வேலை இல்லை. இப்போ வந்து நம்ம கொள்ளு துவையலுக்கு வந்து புளி ஒரு துண்டு, சின்ன எலுமிச்சை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு அஞ்சாறு பல், அஞ்சு காஞ்ச மிளகா, உப்பு, இது மட்டும் போதும் துவையலுக்கு. இப்போது இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கொள்ளு பயிர் வந்து வறுத்தோம் இல்லைங்களா, அது நல்லா ஆறிடுச்சு. அதான் இப்போ சேர்த்துருக்கேன். ஆற வச்சுட்டு இது மாதிரி எல்லாமே சேர்த்து நம்ம thuvaial அரைச்சின்னு வரலாம். கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். பச்சை கருவேப்பிலை நல்லா வாசமாக இருக்கும். அதனால் பாருங்கள், இது போல் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். thuvaial நல்லா நைஸாகவே அரைச்சிட்டு வந்துடுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். பாருங்கள், டிக்கா ரெடி ஆயிருச்சு. நம்ம சாப்பிட்டு பார்த்தோம்னா அப்படியே நல்லா கார சாரமாக அருமையாக இருக்கும். அப்படியே அந்த வாய் கசப்புக்கு அதுக்கும் இப்போ வந்து நான் அதை ஒரு சின்ன கப்பில் மாற்றிட்டேன். மிக்சி ஜார்லேருந்து சின்ன கப் எடுத்து நம்ம தாளிக்காமே சாப்பிட்டுக்கலாம் கஞ்சிக்கு. ஒரு சிலருக்கு வந்து தாளிக்காத பிடிக்காது thuvaial அப்படின்னாக்க விருப்பம் இருந்தால் தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாங்க. பாருங்கள், அதங்காட்டி இந்த கஞ்சியை ஒரு வாட்டிக்கு தொலை விடலாம். இது வேவுறதுக்கு லேட்டு தான் ஆகும். அதான் சிம்மில் வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு வேவும். எண்ணெய் சூடு ஏறினதும் கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து ரெடியாக வச்சுக்கலாங்க. சூடு ஏறினதும் அதை சேர்த்துக்கலாம். வெடிக்கட்டும். வெடிச்சு வெடிச்சிட்டு ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கிள்ளி உளுத்தம்பருப்பும் கடுகும் ஒரு ஸ்பூன் போட்டு அது பாருங்கள் நல்லா வெடித்து வருது. காஞ்ச மிளகா ரெண்டு கிள்ளி கறிவேப்பிலை ஒரு கொத்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வெடித்த உடனே நம்ம சேர்த்துடலாம். முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டு ரொம்ப ஈஸி தானே. டக்குன்னு பாருங்கள், கா கறிவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சாச்சு.
அப்படியே
காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு போட்டு எல்லாத்தையும் போட்டு தாளித்து கொட்டிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க, தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. kollu thuvaiyal அருமையாக இருக்கும். நம்ம சாதத்துக்கு கூட, பழைய சாதத்துக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். கஞ்சி அதுதான் ஒரு இருபது நிமிஷம் ஆகும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அது பொறுமையாக தான் வெந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அதங்காட்டி இதை ரெடி பண்ணி வச்சுட்டோம்னாக்கா ஈஸியாக இருக்கும். கஞ்சி வேகிறதுக்கும் kollu thuvaiyal ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா சுட சுட உடம்பு சரியில்லாதவங்களுக்கு எடுத்துன்னு போய் கொடுக்கலாம். ஒரு வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம் நல்லா. பாருங்கள், தண்ணியில் நான் அஞ்சு டம்ளர் சேர்த்துருந்தேன். அப்படியே எப்படி டிக்காகி வந்துருச்சு பார்த்தீங்களா? அதுதான் நான் சொன்னேன். ஏன்னா புழுங்கல் அரிசி வேறு, அதனால தான் நிறைய சேர்த்துக்கோங்கன்னு சொன்னேன். நல்லா ரெடி ஆயிடுது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம கப்பில் மாற்றிக்கலாம். சுட சுட அந்த noi kanjiயை நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் ஒரு பாட்டிக்கு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன். கஞ்சியும் kollu thuvaiyalum அவ்வளோ அருமையாக இருக்கும். ஜுரம் வந்தவங்களுக்கு, உடம்பு சரியில்லாதவங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னே நாங்கள் கிராமத்தில் இப்படி செய்வோம். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு எப்படி வந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சா என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். வீடியோ முழுசும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.